வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு நாடகத்தமிழை பற்றி பார்க்கலாம். நாடகத்தமிழில் என்ன பார்க்கலாம்னா ஒரு சிறப்பு காட்சி. அதாவது மூக்குத்தி அம்மன் என்ற ஒரு திரைப்படம் வந்தது. அந்த திரைப்படத்தில் வந்து நயன்தாரா வந்து அம்மனாக நடிச்சிருந்தாங்க. ஆர்.ஜே.பாலாஜி அவர் நடிச்சிருந்தார். ஸ்மிருதா வெங்கட் அப்படின்றவங்க அவர் பாலாஜிக்கு இணையாக நடிச்சிருந்தாங்க. இந்த திரைப்படத்தில் வந்து நிறைய காட்சிகள் போகும். அதாவது போலி சாமியார்கள் அவர்களை நம்பி ஏமாறும் மக்கள் அப்படின்ற மாதிரி ஒரு கதை போகுது. இதில் ஒரு குறிப்பிட்ட காட்சி மட்டும் நான் எடுத்துக்கிறேன். என்னென்னா, அந்த காட்சியில் அவர் ஆர்.ஜே.பாலாஜி வந்து அம்மனுக்கு ஒரு பிரசாதத்தை தராரு. தந்துட்டு அவர் சொல்கிறாரு, இங்கே வந்து வேஸ்ட் வார பாலை வந்து நான் பிரசாதமாக ஆக்கிட்டேன், இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரசாதத்தை தராரு. அம்மன் நயன்தாரா வந்து அம்மன் அவங்க வந்து சாப்பிட்டு பார்க்குறாங்க. இது நல்லா தான் இருக்குது, ஆனால் ஏதோ ஒன்று மிஸ்ஸிங். இந்த அம்மன் வந்து ஆங்கிலம்லாம் பேசுகிறாங்க, காலத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த படம் எடுத்திருக்காங்க. அப்போது ஏதோ ஒன்று மிஸ்ஸிங் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் இதுக்கப்புறம் இங்கே ஆப்ஷனே கிடையாது, இதை விட பெட்டராக பிரசாதம் வேணும்னா வெளியூர்லேருந்து ஆளை கூட்டிகிட்டு வரணும். அதாவது அங்கே சமைச்சிருக்கிற பிரசாதத்தை வரைக்கும் அவர் எடுத்து கொடுக்குறாரு. அப்படின்னோடனே வெளியிலேருந்து ஆளை கூப்பிட்டு வரணும் அப்படின்னு சொன்னோடனே அதுக்கு அது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இன்னொரு கிண்ணத்தை காட்டி அது சொல்கிறாரு. அவர் சொல்கிறாரு, இது பால் பொங்கல் என் தங்க பண்ணது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவர் சாப்பிட்றதுக்கு வச்சுருக்காரு. அம்மனுக்கு வந்து சிரத்தையாக செய்ததும் அவங்க வீட்டில் சாதாரணமாக செஞ்சதை வந்து அவர் எடுத்து வச்சுருக்காரு. இது என் தங்க பண்ணது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கொடு அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அது எங்களுக்கு நாங்கள் எப்படி இது வீட்டில் சாப்பிட பண்ணது அப்படின்னு சொல்லி அவர் தயங்குறாரு. அவர் தயங்கும்போது அம்மன் சொல்கிறாங்க, பரவாயில்ல கொடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது கொடுத்தவொடனே கொடுக்குறாரு. அப்படின்னு தயங்கிட்டே கொடுக்குறாரு. அப்போது சாப்பிட்டு அந்த நயன்தாரா அவங்க வந்து சாப்பிடும் போது ரொம்ப அந்த முகமெல்லாம் வந்து அவர் கொடுக்குற கொடுக்கும்போதே வந்து தயங்கி தான் கொடுக்குறாரு. சாப்பிட்டு நல்லா இல்லைன்னா சாபெல்லாம் விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு அவங்க வந்து சாப்பிட உடனே அவங்க முகத்தில் ஒரு வெளிச்சம் பரவுது. அந்த கேமரா மிக அழகாக காட்டியிருக்காங்க. கொஞ்சம் வெளிச்சத்தை கூட்டி காட்டுறாங்க. அதாவது முகம் பிரகாசம் அடையுதுன்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு நல்லதை வேண்டாம், ஒரு விருப்பமானதை உண்டுட்டு நமக்கு முகம் மலர்றதை வந்து அவங்க அந்த காட்சியில் சொல்லியிருப்பாங்க, வெளிச்சத்தில் சொல்லியிருப்பாங்க. அது ரொம்ப கவனிக்கணும். அப்படி அவங்க வந்து அந்த வெளிச்சம் பரவணுன்னா இது சூப்பராக இருக்கே அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்புறம் அதுக்கு வந்து இதுவும் பாலில் தான் பண்ணது தானே அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. இதுவும் பாலில் தானே பண்ணியிருக்கேன் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. இதே பிரசாதமாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க நயன்தாரா அம்மன் வந்து அந்த பிரசாதத்தை தேர்வு செஞ்சு சொல்கிறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறார், ஐயா இது நாங்கள் வீட்டில் சாப்பிட்றதுக்காக பண்ணது அப்படின்னு ஆர்.ஜே.பாலாஜி சொல்கிறாரு. அதுக்கு அவங்க அம்மன் சொல்கிறாங்க, பரவாயில்ல இதுவே நல்லா இருக்குது அப்படின்றாங்க. அப்படியா, ஓ இது தெய்வா பண்ணது. அதை தெய்வம் வந்து அவங்க மனைவி ஸ்மிருதி வெங்கட்ன்றவங்க நடிச்சிருக்கிறாங்க. ஓ இது தெய்வா பண்ணது, அவள் இது மட்டும் இல்லை வீட்டில் எல்லாமே நல்லா சமையல் செய்வா அப்படின்னு சொல்லி அவங்க செமையாக செய்வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, அம்மன் சொல்கிறாங்க, இதை அவகிட்ட சொல்லியிருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. அவள் எது செஞ்சாலும் நல்லா செய்வான்றதை அவகிட்ட சொல்லியிருக்கியா அப்படின்னு அம்மன் கேட்பாங்க. இதில் சொல்கிறதுக்கு இதில் ஒன்றும் இல்லை. ஆஹா, அது சொல்கிறதுக்கு அதில் ஒன்றும் இல்லையே, பெரிய விஷயம் இல்லையே. அதாவது அதை ஒரு சாதாரண பொருட்டவே கருதுறது இல்லை ஆண்கள். அதை தான் அவ சொல்கிறாங்க, இதில் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லையே அப்படின்றாங்க. ஏன் இது நல்லா இருந்தால் சொல்ல மாட்டியா அப்படின்னு அவங்க அம்மன் கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, ஆஹா நல்லா இருந்தால் நல்லா சாப்பிடுவேன், நல்லா இல்லைன்னா ஃபஸ்ட்டு போய் சொல்லிவிடுவேன், நல்லா இல்லைன்றதை சொல்லிவிடுவாங்க. நிறைய வீட்டில் அப்படி தான், நல்லா இருந்தால் வாய் மூடிட்டு சாப்பிட்டு எழுந்து போயிடுவாங்க, நல்லா இல்லைன்னா மட்டும் குறை சொல்லுவாங்க. அது யார் கூட இருந்தாலும் சரி, அதை வந்து ஒரு குற்றம் சொல்லிவிட்டு மட்டம் தட்டிட்டு போவாங்க. அப்படி அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, நீ மட்டும் எந்த அதுக்கு சொல்கிறாங்க அவங்க, நீ மட்டும் இல்லை எந்த ஆம்பளையும் வீட்டில் இது வந்து நல்லா இருந்தால் நல்லா இருக்குதுன்னு சொல்கிறது கிடையாது, என்ன பண்ணாலும் பாராட்ட தெரியாது, குறை மட்டும் சொல்லுவீங்க அப்படின்னு அம்மனுக்கே தெரிஞ்சிருக்கு. அம்மன் சொல்கிறாங்க, பொம்பளைங்க எது செஞ்சாலும் பாராட்ட மாட்டாங்கன்றது. இது நல்லா இருக்குன்னு அவகிட்ட போய் சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் வந்து ஆ அப்படின்னு தயங்குறாரு. அப்புறம் போய் சொல்கிறேன் அப்படின்றாரு. போ அப்படின்றாங்க. அவங்க சாமி இல்லையா, ஒரு மிரட்டல் தொனியில் சொன்னோடனே அவருக்கு தட்ட முடியல. அப்போ சார் இவ்வளோ நாளாக இதெல்லாம் சொன்னது இல்லையா, கொஞ்சம் கூச்சமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு அவங்க வந்து திருப்பி போ அப்படின்னோடனே அப்படின்ட்டு அவருக்கு கிளம்பி போகிறாரு. இது நான் வந்து என்னுடைய இதே மூன்று முத்தமிழ் சுவைக்கலாம்ன்ற ஒரு 246வது நிகழ்ச்சியில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சகலகலா சம்பந்தின்ற படத்தில் இந்த காட்சியை வந்து டைரக்டர் விசு அவர்கள் வைத்திருப்பார். அதாவது வீட்டில் இப்போது ஆண்கள் எடுத்துகிட்டு அவங்க துறையில் அவங்க வேலைக்கு போகிறாங்க. அந்த அந்த கம்பெனியில் ஒரு ஒரு அசைன்மெண்ட்டையோ ஒரு ப்ராஜெக்டையோ நல்லா பண்ணிட்டாங்கன்னா அவங்களோட ஹெச்ஆரோ அல்லது அந்த தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்களும் அந்த நிர்வாகமும் அவங்கள கூப்பிட்டு பாராட்டணும்னு நினைக்கிறாங்க. பாராட்டினா மகிழ்வுறாங்க, இன்னும் கொஞ்சம் ஊக்கம் கிடைக்கிது அவங்களுக்கு. அதே மாதிரி அதை மற்றவங்கிட்ட பெருமையாக சொல்லிக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இது பெண்கள் வந்து வேலைக்கு போகிற தவிர வீட்டில் இருக்கிற பெண்களை சொல்கிறேன். இப்போ வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு அது அவங்களோட செயல்படும் செயல்திறன் வெளிப்பெறும் ஒரு இடம். அந்த இடத்துல அவங்க சிறப்பாக செஞ்சால் சிறப்பாக இருக்குன்னு சொன்னால் தானே அவங்களுக்கும் கொஞ்சம் ஊக்கமாக இருக்கும். அதை விட்டுட்டு அவன் சொன்ன மாதிரி நல்லா இருந்தால் நல்லா சாப்பிடுவேன், நல்லா இல்லைன்னா சொல்லலாம், நான் நல்லா இல்லைன்னா ஃபஸ்ட்டு போய் சொல்லிவிடுவேன் அப்படின்றது அது என்ன ஒரு மனநிலை? அது உன் கடமை, நீ செஞ்சு தான் ஆகணும் அப்படி. அப்போது ஆஃபீஸில் கூட தான் நம்ம சம்பளம் வாங்குகிறோம், அதுக்கு பிரதிபலன் பெற்றுடுறோம். அப்போ அதே மாரி பாராட்டணும்னு மட்டும் ஏன் நினைக்கிறோம்? அப்போ ஆண்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு, பெண்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பா? இப்படியெல்லாம் நம்ம யோசிக்க வேண்டியது. இந்த படத்தில் அடுத்து வர கட்டம் இன்னும் சிறப்பாக இருக்குது, அதையும் பார்ப்போம். இதை கேளுங்க. அம்மன் மூக்குத்தி அம்மன் என்ற திரைப்படத்தில் இதை பாருங்கள். இது 2020 வந்திருக்கு. இது கொரோனா காலகட்டத்தில் வந்ததுனால அவ்வளோ பெருசாக எடுபடாமல் போய்விட்டதுன்னு நினைக்கிறேன். இந்த காட்சி பார்த்த வரைக்கும் எனக்கு ரொம்ப பிடிச்சது. பாருங்கள். நன்றி.